காடுகள் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவ இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ முதல் முறையாக பார்க்குறோம். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலையில வந்து பூச்சி வெட்டு புழு வெட்டுலாம் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியே தலையில பார்த்தா அங்கங்க கொத்து கொத்தா முடி போயிட்டே இருக்கும். அப்படியே சைட்லலாம் போகும், இங்கே போகும், சில பேருக்கு மீசையில போகும், சில பேருக்கு புருவத்துல போகும், தாடியில போகும். பெண்களுக்கெல்லாம் கூட சில பேருக்கு வரும். பெண்கள் கூட அவ்வளோவா தெரியாது, ஆனா ஆண்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முடி நம்ம ட்ரிம் பண்றதுனால. இது சில அலர்ஜி, சில வந்து நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகள், இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. இதுக்கு வந்து நிறைய வந்து வீட்டு குறிப்புகள் நிறைய போட்டிருக்கேன். இந்த புழுவெட்டு, இந்த பூச்சி வெட்டு எப்படி சரி பண்றது நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாங்கொட்டை வச்சு எப்படி பண்றது, அதே மாதிரி சில மூலிகைகளை குழைச்சி எப்படி பண்றது அப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அதுக்கு வந்து மக்கள் மருத்துவத்தின் சார்பாக நம்ம வந்து மூலிகை எண்ணெய் வந்து தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். புழுவெட்டு மூலிகைன்னு சொல்லி இதை வந்து இரவுல அப்படியே அப்ளை பண்ணிட்டு படுத்துறணும். காலையில எழுந்துச்சு வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி 2 மாசம் 3 மாசம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உணவுகள்லாம் கொஞ்சம் இயற்கை உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல வேர்வை வர மாதிரி ஏதாவது ஆக்டிவா பண்ணிக்கிட்டு இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சமா அந்த புழு வெட்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம பாரம்பரிய மூலிகைகளை வச்சு பண்ணியிருக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ சிறு வயது குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே வந்து என்னன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே அதுக்காக ஸ்கின் டாக்டரை போய் பார்க்க போறது, இல்ல ஹேர் ஃபால் நினைச்சுக்கிட்டு அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க போறது, இதெல்லாம் சில நேரங்களில் சைடு எஃபெக்ட்ஸை கொடுத்துரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம வந்து இந்த மாதிரி எண்ணெய்கள் நம்ம தயாரிச்சு விற்பனை பண்றோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க. எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. மூலிகை எண்ணெய் இது. அது சில பேர் சொல்லுவாங்க நைட்ல தேய்ச்சாக்கா தலை பாரம் வந்துடும், அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி நம்ம எண்ணெய் வச்சிருக்கிறோம். இந்த எண்ணெயை பயன்படுத்துறது மூலமா நீங்களும் உங்க சுற்றி இருக்க யாருக்குமே வந்து இந்த மாதிரி புழுவெட்டு பூச்சி வெட்டு பிரச்சனை வராது. வந்தாலும் சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் ஷேர் பண்ணுங்க.